தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் கடுமையான பசியோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு என்னுடைய பசியை நீ போக்குவாயா, அல்லது கருப்பன் எப்படியும் போகட்டும் என்று சொல்லி என்னை நீ விட்டு விடுவாயா? என் குழந்தையே, எதையுமே கவனமாக நீ கேட்டு தெரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் உனக்கு என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் வர வேண்டிய அவசியமில்லை. நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்தாலுமே அதை சரியாக எப்பொழுதும் செய்து கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் நான் உன்னை தேடி வருவதற்கும் காரணம் இருக்கும். அப்பனுக்கு பசி என்றால் என் பிள்ளை பொறுக்குமா? கருப்பனின் பசியை என் பிள்ளை தீர்க்காமல் போகுமா? அது எனக்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் என்னுடைய பசிக்கு உன் வீட்டில் உணவு இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? காரணமில்லாமல் இருக்குமா? கருப்பன் காரணமில்லாமல் உன்னை தேடி வருவேனா? நிச்சயமாக இல்லை. இன்று நான் உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் உன் வீட்டில் என்னுடைய பசிக்கான உணவு இருக்கிறது. அது உனக்கு தெரியாமல் அங்கு இருக்கின்றது. அதனால் என்னவென்று நான் சொல் நீ முழுமையாக கேட்டுவிட்டு அந்த பொருளை எனக்கு நீ பசிக்கு உணவாக கொடுத்து விட வேண்டும். கருப்பன் கேட்கும் பொழுது இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? அப்பன் சொல்லும் பொழுது அதை நீ மறுத்துவிடத்தான் உனக்கு மனது வந்து விடுமா? என்ன வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் நிற்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக கேட்டு தெரிந்து கொண்டு எனக்கு அதனை நீ உணவாக கொடுக்க தயாராக இருக்கும் பட்சத்தில் முதலில் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த விஷயம் வெளியேறும். எனக்கு உணவாகி அது அழிந்து போகும். அப்படியானால் அதன் பிறகு உன் வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்காகவும் நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை தெளிவாக நீ உணர்ந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள். எந்த நேரத்தில் நமக்கு எதை நடத்திட இவர்கள் முன் வருகிறார்கள், எந்த சூழ்நிலையில் நம் கஷ்டங்களை காண இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கை பலவிதமான மாற்றங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை பலவிதமான மனிதர்களையும் உனக்கு அடையாளம் காண்பித்து தருகின்றது. வேண்டும் என்றே ஒருவரினுடைய வாழ்க்கையில் சூழ்ச்சிகளை செய்கின்ற மனிதர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். வேண்டும் என்றே மற்றவர்களுக்கு கெடுதல் செய்து அவர்களை பிழைக்க விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதில் விதிவிலக்காக நல்லது செய்ய வேண்டும், அவர்களும் பிழைக்கட்டுமே, அவர்களும் வாழட்டுமே என்று நினைக்கின்ற சிலரும் இங்குதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான புரிதல்களை உனக்கு கொடுக்கும் நேரம் இவை எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுது இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதறாமல் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் நீ சரியாக தெய்வத்திடமிருந்து பெற்றுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைத்தே தீரும். எந்த நேரமும் நமக்காக இந்த வாழ்க்கையை நாம் சரியாக அடைய துடித்து விட்டோமானால் அதற்கு நம்முடைய புரிதல்கள் ஒவ்வொன்றும் சரியாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை குழப்பமடைய செய்ததோ அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றியை நீ நிலைநாட்ட வேண்டும். எந்த மனிதர்கள் நீ பிழைக்க கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில்தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இதை இவர்களுக்காக செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் உன்னை யாரென்று நீ உனக்கே முதலில் நிரூபிக்க வேண்டும். உன்னுடைய திறமைகள் என்னவென்று நீ உனக்கே முதலில் புரிய வைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு இன்னல்களை கொடுத்து அதில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைத்தால் தெய்வம் எக்காலத்திலும் இவர்களை மன்னிக்காது. என் பிள்ளையே, வீட்டு வாசலில் பீந்த செருப்பை போட்டுவிட்டு உள்ளே விளக்கேற்றி தெய்வத்தை வழிபடுவதனால் என்ன பலன் இருக்கின்றது? நீ ஏற்றுகின்ற அந்த தீபத்தை தெய்வம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உண்மையாகவே தெய்வங்களை மனதில் நினைத்து வணங்குகின்றவர்களுக்கு தெரிந்த விஷயம். ஏதோ கடமைக்காக நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும், நமக்கு தெய்வம் அள்ளி கொடுக்கும் என்று நினைக்கின்ற மனிதர்களுக்கு இது ஒரு நாளும் புரிய போவது கிடையாது. என் குழந்தையே, எந்த நேரமும் இது போன்ற விஷயங்களை கருப்பன் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்க முடியுமா? மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து தான் இதை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல முடியுமா? இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? எல்லாமும் உனக்கு சரியாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? அவை எல்லாம் சரியாக நடப்பதற்கு நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்பதனை சற்று புரிந்து கொள்ள வேண்டும்.
அனைத்து விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்று நீ தெரிந்து கொள்ளும் நேரம். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தும் என்பதை நீ உணர்ந்து கொள்கின்ற நேரம். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை உனக்கு நடத்திட தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ உன்னுடைய கவனத்தை அங்குமிங்குமாக சிதறவிட்டு விடக்கூடாது. உன்னுடைய கவனத்தை அங்குமிங்குமாக விட்டுவிட்டு அதன் பிறகு என் குழந்தை நீ வருத்தம் கொண்டிருக்க கூடாது. கருப்பன் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து வைத்திருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு இவர்கள் தெய்வத்தை வணங்குகிறார்கள் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக இவர்களின் இல்லத்தில் தீய விஷயங்கள் தாண்டவமாடும். தீய எண்ணங்கள் எப்பொழுதும் இந்த மனிதர்களின் மனதில் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கும். அடுத்தவர்களுக்கு கெடுதலைத்தான் செய்யச் சொல்லுமே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யச் சொல்லாது. எப்படி பொருள் சேர்த்தாலும் பணத்தை எந்த வகையில் கொண்டு சேர்த்தாலும் அது அவர்கள் கையில் நிற்காமல் ஓடும். ஆரம்பத்தில் சரியாகவே இருப்பதாக தோன்றினாலும் ஏதாவது ஒரு வகையில் இவர்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். நாம் செய்த கெடுதல் நமக்கு மீண்டும் வருமல்லவா? ஆனால் அது எந்த ரூபத்தில் எப்படி வரும் என்பதுதான் தெரியாது. கிடைக்கும் பொழுது சரியாக கிடைக்கும். கிடைக்கும் நேரம் சரியான விஷயங்களை கொடுத்து அது நிச்சயமாக மிகுதியான அளவில் காயங்களை கொடுத்துவிடும். காலத்திற்கும் எழுந்திருக்க முடியாத அளவிற்கு அது மிகப்பெரிய பேரிடியாக வந்து விழும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது என்றாலும் நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமதானதாக மாறி நமக்கு வேண்டியதை எல்லாம் விருப்பப்படி கொடுக்கட்டும். செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் ஒருவர் அந்த தவறை செய்தால் காலத்திற்கும் தெய்வத்திடம் மன்னிப்பினை பெற்றுவிடவே மாட்டார்கள். எல்லோரும் நினைப்பார்கள், நாம் தெரியாமல் செய்து விட்டோம், தெய்வம் நம்மை மன்னித்து விடும் என்று. என் குழந்தையே, தெரிந்து செய்தாயோ தெரியாமல் செய்தாயோ, செய்த தவறு தவறு என்று தெரிந்த பிறகும் அதை உணராமல் இருப்பதுதான் மிகப்பெரிய தவறு. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்த பிறகும் கூட அதை நீ திருத்திக் கொள்ளவில்லை என்றால் காலம் முழுமைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அனுபவிக்கின்ற இந்த துன்பங்கள் இனியும் உன்னை தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த கருப்பனின் பசியை நீ போக்க வேண்டும். ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களைத்தானே நான் உண்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் வீட்டை ஆட்டி படைக்கின்ற தீய சக்தியை நான் என்னுடைய உணவாக எடுத்து கொள்ள வந்திருக்கின்றேன். உன் வீட்டு மூலையில் ஒரு ஒட்டடை இருக்கின்றது. இதற்குள் தான் எதிர்மறையான விஷயம் தங்கி இருக்கின்றது. அப்படியானால் கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? இந்த எதிர்மறையான விஷயங்களை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ தங்க வைத்து விட்டாய்.
தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி கொண்டிருக்கின்றது. உடனடியாக இதனை என்னவென்று நீ கவனித்து உன்னுடைய வீட்டில் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றிட வேண்டும். எல்லாமுமாக உனக்கு என்னாலும் உறுதுணையாக உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எந்த தருணத்தையும் எதையும் விட்டு விடாதே. நல்ல நேரத்தில் கருப்பன் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். நீ விரும்பியதை விட மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உனக்கு கொடுப்பேன். இனி எந்த நேரமும் என் பிள்ளை கலங்காமல் தனக்கு வேண்டியதை எல்லாம் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டால் அது போதும். தாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தினால் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையையும் சூழ்ந்து நின்று உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த பேரானந்தத்தை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் இவை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் உன்னை இனியும் இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து உன்னை வாழ வைக்கும். வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை தருகின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பதிலை கொடுக்கின்றது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று இங்கு பலருக்கும் புரிந்து விடுவதில்லை. இப்படியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று தெரியப்படுத்த வேண்டும் என்றால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாகவும் சரியாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீய விஷயங்கள் நம் இல்லத்தை தேடி வரும் என்றால் நிச்சயமாக அதற்கு இடம் கொடுக்காமல் அதற்கு ஏற்றது போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு ஏற்றது போல நாமும் நம்முடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? தீய விஷயங்கள் என்னவென்று உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் நீ உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான சந்தோஷத்தையும் உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே கருப்பன் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் உணவுகளை கேட்பது கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டவுடன் நிச்சயமாக அதனை நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் எனக்கு பசி தாகம் என்று நான் சொல்கின்றேன். இந்த தீமைகள் ஒளிந்தால் தானாகவே உன் வீட்டில் நல்லது நடக்க தொடங்கிவிடும். இந்த தீமைகள் அழிந்தால் தானாகவே உனக்கு நல்ல விஷயங்களும் நல்ல சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறத் தொடங்கிவிடும்.
இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் நடந்ததையெல்லாம் நம்பி உன் வாழ்க்கையில் கருப்பன் செய்யக்கூடிய இந்த தீமைகளை எல்லாம் வெளியேற்றி என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் என் குழந்தை, இந்த சூழ்நிலையை நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடிவெடுக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே நாம் நல்ல மனதோடு தான் எதிர்கொள்கிறோமா? நம் சிந்தனைகள் தெளிவாகத்தான் இருக்கின்றதா? தெய்வங்கள் நம் இல்லத்திற்கு வருகின்றதா? தீய விஷயங்கள் எல்லாம் நம் இல்லத்திற்குள் வந்தால் இங்கு என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பது போன்ற பல விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொன்றையும் நீ உணரும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறுவதை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனுக்கு கேட்ட விஷயங்களை எப்பொழுதும் நீ கொடுக்க தயார் என்றால் முதலில் நான் சொல்வதை செய். உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற தீய விஷயங்களை எல்லாம் வெளியேற்றி அங்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று நீ தெளிவுபடுத்து. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். கருப்பன் வந்ததும் சந்தோஷத்திற்குத்தான். உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் பச்சை கற்பூரம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதுபோல உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் தெய்வீகம் கமல வேண்டும். என் பிள்ளையே, உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனையெல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் இனியும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களில் முழுமையான தீர்வை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறி உனக்கு நல்லது நடக்கும் பொழுது அப்பனின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். கருப்பனின் அன்பு உறுதியாக உனக்கு உணரத் தொடங்கிவிடும். உன் வீட்டில் தீப தூப ஆராதனைகள் எப்பொழுதும் நடக்க வேண்டும். மூலை முடுக்குகளில் எல்லாம் அதை நீ காண்பிக்க வேண்டும். அங்கு சுற்றி வருகின்ற தீமைகள் இல்லாமல் ஓடி ஒளிய வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.